தமிழக அரசின் இலவச பாடப்புத்தக அட்டைகள் ஆந்திர மாநில ஹோட்டல்களில் பேப்பர் பிளேட்டுகளாக விற்கப்பட்டது குறித்து சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சர் பதிலளிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி சுதேசி மில் பகுதியில் நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த போது அவர் இவ்வாறு கூறினார்.
அப்போ புதுசாக இருக்குது தட்டு, அந்த மேல் அட்டை அப்படின்னா எப்படி புத்தகத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்காம நேராக அங்கே கொண்டு கொடுத்துட்றாங்களா? இப்போ ஆந்திராவுக்கு போனது எப்படி, அது யார் கொண்டு போய் சேர்த்தது? அதுக்கான விசாரணை முதல்ல வைக்கணும். ரெண்டாவது, இந்த செயல் வந்து ஒரு திட்டமிட்டு நம்மளை வந்து அவமதிக்கிற, ஒரு அவமானப்படுத்துகிறதா தான் நான் அதை பார்க்குறேன். நம்ம பிள்ளைகளுக்கு இலவசமாக கொடுக்குற ஒரு அறிவை வளர்க்குற ஒரு பாடநூலை வந்து சாப்பாடு தட்டாக பயன்படுத்தி குப்பை தொட்டியில் தூக்கி போடுறதுங்கிறது நம்மளுக்கு பெரிய அவமதிப்பாக நான் அதை பார்க்குறேன். இதை துறை சார்ந்த அமைச்சர் அதுக்கு விளக்கம் தரணும்.